இது என்ன படங்க?
Love today.
இதோட 10 நிமிஷம் பார்த்துருப்பீங்களா இந்த படத்தை?
ஆமா.
எப்பா பாரு இதே படம் தான். இங்கே பாருங்க ஆதிக்குட்டி எப்படி கிளச்சி வச்சுக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, வீட்டை பாரு. சூடு மேல பக்கத்துல போக கூடாது. வா, இங்க வா. சூடு.
முடிஞ்சாப்பாடா?
முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுங்களா? சரி. தூங்கி எந்திரிச்சி அடக்குது, தூங்கி எந்திரிச்சி அடக்குது, இன்னுமே எரியுதா?
அப்படின்னு சொல்லு.
சரி, போகும்போது மை வாங்கிக்கலாம், மறக்காமல் சொல்லு. இந்த படம்
இந்த ஓரம் அரிக்கிறது எதனாலனே தெரியல. ஒன்னா இந்த ஓரம் இல்லாட்டி இந்த ஓரம் அரிக்குதுங்க.
உனக்கு இப்படி தான் அரிச்சிட்டு இருந்தேன்னு சொல்லு.
எனக்கு அப்படிதான் அரிக்குது, பாப்பாவுக்கு அப்படிதான் ஆகுது. எதனாலன்னு தெரியல. அம்மா வந்து கண்ணுல இது அழுக்கு இருக்கும், நைட் வந்து மை போட்டு காலையில கழுவிக்கோங்க, அதை பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ ம் சரி, ஓகே.
பண்ணி பார்ப்போம்.
சரி, சாப்பாடு எல்லாத்துக்கும் வை.
சூப்பரா இருக்குண்ணா.
எப்படி நல்லா இருக்குங்களா அத்தை?
சூப்பரா இருக்கு.
உனக்கு எப்படி சாமி இருக்குது?
உப்பு காரம் எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குதா?
அதான் சின்ன குட்டி சாயந்தரம் வந்தப்ப என்ன சாப்பாடு செய்யலாம்னு கேட்டப்ப தக்காளி சாப்பாடு அப்படின்னு.
என்ன சாமி இது தட்டிட்டு இருக்கிறீங்க? இது என்னது? ஏய் ஏ சட்டை அழகா இருக்குது தங்கம்.
இது வந்து பாத்தீங்கன்னா சுகாஸ் குட்டி இது.
ஆ சுகாஸ் குட்டிதா?
ஆமா, சுகாஸ் போட்டு ஆதாரம் போட்டு ஆதிரம் போட்டுக்கிறான்.
நல்லா இருக்குது. பாருங்க சேட்டை பாருங்க. ஆ இந்த சட்டை எத்தனை பேர் தான் போடுறது?
இன்னும் அப்படியே இருக்குது பாருங்க.
நல்லா இருக்குது.
உட்கார்ந்தாக்கு அங்க
ம்
சட்டை போட காட்டி பெரிய வயலாட்டு தெரியுறான்.
அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வாழைப்பூ சீக்கிட்டு இருக்கிறேம்மா.
சரி, ஓகே. இங்கே ரெண்டு ஜீவனை பாருங்க எப்படி படுத்துருக்கு. ஆ
எங்க அம்மா வாழைப்பூ வச்சுட்டு நான் எப்படி சுத்தம் பண்ணிட்டு இருப்பேன், எனக்கு சும்மா இருக்கிறதுக்கும் போர் அடிக்குது, நான் சுத்தம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறது.
ஆ சரி, ஓகே. ஏம்மா? சரிப்பா, சரி. இப்படி தட்டோன்மாம்மா. சரி, ஓகே.
மயில், அது என்ன கலரு?
ம்
கலர் கேட்டது ஒரு குத்தமாடா.
சரி, நீ வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிற. சரி, என் பங்குக்கு நான் அரிசியும் பருப்பு சோறு செஞ்சு தரேன்.
ஆமாம்மா, அதான் உங்களுக்கு தான் அரிசி பருப்பு சேர்த்து வெங்காயம் துளிச்சுக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பங்குக்கு வந்து வெங்காயம் தொளிச்சு கொடுத்துட்டாங்க. என் பங்குக்கு வந்து நான் வந்து காய் சாப்பாடு குழந்தைங்களாம் வந்து அதை நீங்கள் செஞ்சு கொடுங்க, அப்போ தான் நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன சமைக்க சொன்னாங்க. அதனால் செஞ்சு கொடுக்குறேன். காய் வந்து இருந்துச்சு, அதனால் கேரட் பீன்ஸ் எடுத்துட்டேன். இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி இல்லை 2 கைப்பிடி வந்து துவரம்பருப்பு போடுறேன். துவரம்பருப்பு இருந்தால் போட்டுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. எதுவுமே இல்லைனாலும் வெங்காயம், பூண்டு, மிளகா இது இருந்தால் போதும். பட்டைக்கிராம் சோம்பு முக்கியமாக அது வேணும். பட்டைக்கிராம் சோம்பு மட்டும் வேணும். அதை மெத்தேடு வந்து இப்போ நான் செய்ய போகிறேன். பச்சை மிளகா முக்கியம், பச்சை மிளகா இதெல்லாம் வேணும். சரி வாங்க, என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இல்லைனாலும் செய்யலாம். அதை அப்படியே இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இது வந்து எதுக்குன்னா டேஸ்ட்டுக்காண்டிங்கிறத தாண்டி ஜீரணம் நல்லா ஜீரணமாகும், அதுக்காக தான் இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். இந்த சேர்த்துருக்கேன். மேக்ஸிமம் இஞ்சியை போட்டதே இல்லை, இந்த டைம் போடுறேன் நான் இஞ்சி ஒரு துண்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், ஒரு முடி சோம்பு, 3 பட்டை சின்ன சின்னதாக, அப்புறம் பாருங்கள் ஒரு 5, 6 10 கிராம்பு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி எடுத்தாச்சு. அதுலேயும் பாருங்கள் நிறையா இருக்குது. இன்னொரு துளி அரைச்சிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொடி மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதுதான் மெயினு. அரிசி ஊற வச்சாச்சு. பாருங்கள், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. இஞ்சி வந்து நீங்கள் ஆப்ஷன் தான், வேணுன்னா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. தக்காளி, காயுமே இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஏண்டி தங்கமயிலு டும்
டொம் என்னமா விழுந்துச்சு டொம்முன்னு.
என்னம்மா? ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து சின்ன டம்ளரில் போட்டிங்கன்னா ஒரு 3 தக்காளி இல்லை 4 தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய டம்ளராக இருந்தால் 6 தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கப்பில் ஒரு அரைப்படி பிடிக்கிற கப்புன்னு நினைக்கிறேன். அரைப்படி பிடிக்க மாட்டேங்குது இந்த கப்பு, அரைப்படி. இதில் 1.25 படி போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து 8 தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா மெயினாக பச்சை மிளகா இது டேஸ்ட்டாக இருக்கணும்னா பச்சை மிளகா, வர மிளகாய் இருந்தால் வர மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு செய்யுங்க, அப்போ தான் சாப்பாடு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிம்பிள் தான். பாருங்கள், குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் சூடானோடனே அப்படியே நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. அப்படியே எங்க சார் இங்கே வந்து உட்காந்துட்ட? குட்டி மயிலி தென் இங்கே வந்து உட்காந்துட்ட அப்படின்னா
நான் வருவேன்ட்டு, நான் வந்து இப்ப அவன் பின்னாடி இப்படி வருவேன்ட்டு.
அர்ச்சிதாவா? அர்ச்சிதாவா?
அச்சிதா பிரசிதன் பேர் சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆ
அவன் வந்து உட்காந்துட்டானா நம்ம இப்படி வந்தோம்னா சிரிச்சுட்டு எங்க இப்படி கண்ணை மூடி உட்காந்துட்டா நம்ம வந்து எடுத்துட்டு போவோங்க.
ஆ
அதான்
ஆச்சே.
வாங்க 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 வாங்க.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய் இருந்தால் காய் போடுங்க, இல்லைன்னா பொடி போடணும். இப்போ என்கிட்ட காய் இருக்கிறதுனால நான் காய் போட்டுக்கிறேன். காய் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொடி போட்டுக்கலாம். பொடி போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுங்க. அப்படியே இது ஒரு நிமிஷம் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி கொட்டிக்கலாம்.
இப்போ வந்து ஓரளவுக்கு உப்பு, தக்காளி வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு போடுறேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். இது நீ நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் விட்ருங்க. அப்பப்போ வந்து கிளறி விட்டே இருங்க. ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்படி இந்த மாதிரி கொத்தி கொத்தி விட்டு நல்லா கிளறி விட்டே இருங்க. இந்த மாதிரி அப்பப்போ நல்லா வணங்கணும் தக்காளி. இந்த மாதிரி கொத்தி விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வணங்கி வந்துருச்சு. தோலெல்லாம் சுருங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு கரிக்கணும், லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? கரெக்டாக இருந்தாலும் ஒரு துளி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இன்னும் ஒரு கையில் போட முடியாது, போட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கிறேன், அதனால் 4 விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் கரெக்டாக தண்ணி ஊற்றினீங்கன்னா 3 விசில் மட்டும் விட்டுங்க போதும். ஃப்ரெண்ட்ஸ், 4 விசில் வந்துருச்சு. இவ்வளோ நேரம் வந்திருக்கு. ஆஃப் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு. சாப்பாடு எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காய்கறி கூப்பிட்டு டேஸ்ட் பார்க்க சொல்லலாம். இங்கே நல்லா ஆறிடுச்சு. உப்பு காரமெல்லாம் எப்படின்னு பாரு.
ஆ. சாப்பாடு குழம்பு தண்ணி கொதிக்கும் போது அவ்வளோ மணம் வந்துச்சு.
அப்படியா?
ம்.
விசில் தான் ஒன்று சேர்த்தி விட்டேன். கரெக்டாக இருக்குல்ல பூவாட்டா?
ஆ, நல்லா வந்துருச்சுப்பா.
ஆ, உப்பு எப்படி இருக்குது, காரம் எப்படி இருக்குது?
எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது சாமி.
செம்மையா இருக்குதுண்ணா.
ஓகே.
நீங்கள் செஞ்சது அந்த டேஸ்ட் வருதுப்பா. ஆமாம், சூப்பராக இருக்குங்க.
சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக எனக்கு தக்காளி சோறு, இந்த அரிசி பருப்பு தக்காளி சோறு தான் அதிகமாக செஞ்சு தர சொல்லுவாங்க.
ஆமாம்.
சாப்பிட்டு பாட்டை ஊட்டி விட்றேன் எனக்கு.
ம்.
கரெக்டாக இருக்குது.
ம்.
இந்த மசாலா அளவு அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது.
எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
ஓகே, அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்க. நெய் இருந்துச்சுன்னா நெய் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நெய் சேர்த்திக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ஆமாம்.
நெய் பாதி கடலெண்ணெய் பாதி சேர்த்திக்கோங்க. இது எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு பார்த்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன படங்க?
என்னோட
லவ் டுடே.
இதோட 10 நிமிஷம் பார்த்துருப்பீங்களா இந்த படத்தை?
ஆமா.
எப்பா பாரு இதே படம் தான். இங்கே பாருங்க, ஆதிக்குட்டி எப்படி கிளச்சி வச்சுக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, வீட்டை சூடு மேல பக்கத்துல போக கூடாது.
வா, இங்க வா.
முடிஞ்சாப்பாடா?
ஆ, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுங்களா? சரி. நீ தூங்கி எந்திரிச்சியா அடக்குது? தூங்கி எந்திரிச்சியா அடக்குது?
கண் எரியுது.
இன்னுமே எரியுதா? சரி, போகும்போது மை வாங்கிக்கலாம், மறக்காமல் சொல்லு. ஆ? இந்த படம்.
இந்த ஓரம் அரிக்கிறது எதனாலனே தெரியல. ஒண்ணா இந்த ஓரம், இல்லாட்டி இந்த ஓரம் அரிக்குதுங்க.
ஆ, உனக்கு இப்படி தான் அரிச்சிட்டு இருந்தது.
எனக்கு அப்படிதான் அரிக்குது, பாப்பாவுக்கு அப்படிதான் ஆகுது. எதனாலன்னு தெரியல. அம்மா வந்து கண்ணுல அரிக்குது, அழுக்கு இருக்கும், நைட் வந்து மை போட்டு காலையில கழுவிக்கோங்க, அதை பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ம்.
பண்ணி பார்ப்போம்.
சரி, ஓகே. சரி, சாப்பாடு எல்லாத்துக்கும் வை.
சூப்பரா இருக்குமா?
எப்படி நல்லா இருக்குங்களா அத்தை?
சூப்பரா இருக்கு.
உனக்கு எப்படி சாமி இருக்குது?
உப்பு காரம் எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குதா?
அதான் சின்ன குட்டி சாயந்தரம் வந்தப்ப என்ன சாப்பாடு செய்யலாம்னு கேட்டப்ப தக்காளி சாப்பாடு அப்படின்ட்டா. நீங்க செய்யற கப்பு கை பக்கம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
சரிங்க, எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடுங்க.
Good night friends, bye.
Good night, bye bye.